என்னம்மாச்சு? கை என்னாச்சு?
உளுந்துட்டா.
விழுந்துட்டியோம்மா?
நீ தான் உளுந்துட்டா.
எங்க விழுந்தேன்?
பாப்பா வந்து அவன் ரோட்ல போய் படுத்தானா, உளுந்துட்டா.
ரோட்ல போய் எங்க போய் படுத்தேன்? எங்க இருக்கு?
இங்கதான் தானே தாத்தா, இங்கதான்.
என்ன பண்றாம்மா? என்னதை வச்சு போடுறா? அதை வச்சு என்ன போடுறா அப்பாக்கு?
கை இல்லைன்னு இருக்கா, அதுக்கு தான் கையை வச்சு இதை வச்சு.
ஐஸ் கட்டியாம்மா?
இல்ல, சாப்பு குதிச்சா உடம்பு சரியில்லாம உனக்கு.
இவனை பாரு, என்ன பண்ணியாம இருக்கு?
இல்ல, சொல்லக்கூடாது, பாவம் பாப்பா. அம்மா பாப்பா இல்ல கணக்கு.
எங்க இருக்குமா?
இந்த
அப்பாவுக்கு வலி, நீ உம்மா கொடுத்துருமா அப்பாவுக்கு.
இதுல
பாவம்.
பாவம்.
அப்பாக்கு கண்ணாடி ரெண்டு மூத்து உம்மா கொடு.
நீ மசாஜ் பண்ண அப்பாவுக்கு, பைத்தியம்.
ஆமா, நானும் பாப்பா தான்.
நீ பாப்பா இல்ல, பைத்தியம்.
என்ன பண்ண முடியும்? எல்லாரும் பண்ணவே சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் பண்ண சொல்லுவாங்க.
என்ன சொல்லு, ஒழுங்கா சொல்லு கிறுக்கி.
எல்லாரும் பண்ண சொல்லுவாங்க. என்ன அமைதியா இருக்கவங்க அவங்க தான் கிறுக்குல அலைஞ்சிட்டு.
எனக்கு ஒன்னதான் ஆசையா.
உடனே அம்மா வேற, அம்மா
எல்லாரும் தான் அமைதியா இருக்காவே, பண்ண மாட்டாங்க.
அமைதியா இல்ல, அம்மா தான் அமைதியா இருக்கும்.
இவர் எல்லாரும் அமைதியா இருக்காவே, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க. நீ உங்க அமைதியானே ஆசுனா?
இல்ல, உடனே தான் ஆச்சு. பிச்சு போடுவேன் பிச்சு. யக்கா. ஓ,
ஒழுங்கா அப்பா காலைல மசாஜ் பண்ணு. இப்படி பண்ணல இருக்கா, அந்த கிளாஸ் வச்சு இப்படி பண்ணு.
சோ இது உனக்கு அடி போடுறேன். ஏய்,
என்ன என்ன வீடியோ?
அட பாவி, என்னை சம்மந்தப்படுத்தாதே.
என்னெல்லாம் சம்மந்தப்படுத்தினே பைத்தியக்கார வேலை.
அடி கொடு.
இந்த கிறுக்கு பாரு. என்னது?
தாச்சிது.
இப்போ நீ என்ன சொன்ன? அப்படி தடை விடுமா அப்பா காலை?
தடை விடுறேன்டா.
டா சொல்லக்கூடாது.
ம்.
அப்பாவுக்கு டா சொன்னா பிடிக்காது.
கொஞ்சமா ஏசுவாங்க.
கொஞ்சமா ஏசுவாங்கண்ணாமா?
அம்மா கொஞ்சம்.
கொஞ்சமா ஏசல, நிறைய ஏசுனேன்.
இந்த கடை, இந்த கடை.
இந்த கால் பாப்பா சொல்ற பாரு, இந்த கால். அப்பாவுக்கு அந்த டா சொன்னா பிடிக்காது.
இந்த கடை, இந்த கடை.
வேற நீ வா போ.
வசு. வசு, இந்த காலில் போடணுமா அப்பாக்கு? ஷேன் சொல்றா.
இந்த கடை. சரி. இந்த கடை.
பைத்தியங்களா?
இந்த கடை.
ரெண்டும் பைத்தியத்தை, ரெண்டு பைத்தியத்தை பத்தி வச்சிருக்கேன். என்ன பண்றாமா?
அங்க பாரு, வாடி வாடி அழகா எடுத்திருக்கா பாரு போன்ல இருந்து.
ஆமா, எடுத்துட்டா பாரு. என்ன பண்ற? அதான் இதுல பண்ணிட்டே இருக்கா சர்ச்சில்.
ஆ ஆ.
கூகுள் சர்ச்சில். ஷான், இது என்ன பாட்டுமா?
என்ன பண்றது?
என்ன பாட்டு?
அழகான பாட்டு. பிள்ளை அப்படி கிறுக்கு சொல்றா. அந்த கிறுக்கு பிள்ளைய சொல்றா.
எதுக்கு இந்த பாட்டு எடுத்தா இப்போ நீ? யார்கிட்ட எடுத்தா? இல்ல இப்போ அந்த காலை சொன்னால பாப்பா பைத்தியக்கார பையில. நீ என்ன பண்ற இப்போ?
மசாஜ் பண்றேன்.
இது மசாஜா? பைத்தியத்தை பத்தி போட்டு வச்சிருக்கேன்.
அதுதான்.
அமுக்கி விடணும் அப்பா காலை, அப்பதான் மசாஜ்.
என்ன அமுச்சிக்கியா?
ம். ஒழுங்கா அமுக்கி விடல.
அவ்வளவுதானே?
ஒழுங்கா அமுக்கி விடு.
அவ்வளவுதானே?
அவ்வளோதானே.
இப்போ நீயும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து பெட்டை வந்து க்ளீன் பண்ண போறிய. பெட்லாம் தண்ணி ஆக்கி போட்டிருக்கீங்க ரெண்டு பேரும்.
முடியாது, அதெல்லாம் முடியாது சொல்றேம்மா.
அப்படியே சொல்லக்கூடாதுப்பா. கரெக்டா க்ளீன் பண்ணும்.
யார் க்ளீன் பண்ணும்?
பஸ் வந்து என் மகள், நான் என்ன சொன்னாலும் செய்வா. என்னம்மா?
யாரில் க்ளீன் பண்ணும்? நீ க்ளீன் பண்ணு.
வசு, நீ அம்மா பிள்ளை தானம்மா? வசு, வசு, நீ அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையாம்மா?
அம்மா.
அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா, அம்மா, அம்மா. சேத்தா தாய.
நீ என்கிட்ட பேசாத சார், நீ வாமா. நீ என்கிட்ட பேசாத, நீ ஒன்றும் மசாஜ் பண்ணாண்டா.
வசு, நீ யார் யார் செல்லம்?
நீ தூரப்போ. உனக்கு தான் என்ன பிடிக்காதுல, தூரப்போ.
மசாஜ் பண்றேன்.
உன்னை தான் எனக்கு என்னதான் உனக்கு பிடிக்காதுல்ல, என்ன விடு. ஷேன், உனக்கு யாரை பிடிக்கும் மாமு?
வசு, ஷேன், நீ யார் செல்லம்? யார் செல்லம்மா நீ?
மாமா, மாமா.
மாமா தான் பிடிக்குமா மாமு?
இது அப்பா.
வசு, நீ யார்?
நீ பேசாத,
வசு, உனக்கு நீ யார் செல்லம்மா?
இது அப்பா செல்லம்.
நீ தூர போ, நடிக்க. சேன் தான் உண்மையா இருக்க.
ஷேன், நீ யார் செல்லம்மா?
அம்மா செல்லம்.
ஷேன், நீ யார் செல்லம்? யாருக்கோ ஃபோனை போட்டா பாரு.
பாரு.
பைத்தியம் சுயமனுக்கு உன்னை செவிட்ட பேத்தணும் பத்துக்க. சேட்டை பண்ணிட்டே விளையாத.
அம்மாட்ட வந்துருமா, வந்துருமே தங்க. அம்மாட்ட வந்துருங்க, அம்மாட்ட வந்துருங்க.
நான் போடுறேன் இதை.
அப்பாவை பாப்பாவை அடிச்சிட்டாங்கம்மா அப்பா.
எனக்கு இப்படி அடிப்பாப்ப.
அப்படிதான் அடிப்பேன் அவனை.
மூஞ்சில முத்து போடுவேன். முத்து.
சன்னு உன்னை அடிச்சு விடுவோம் பாத்துக்க.
மூஞ்சில போட்டுட்டா.
சனி கீழே உட்காரு. சனி யார் செல்லம்மா?
எப்படி அடிச்சிருந்தானே?
ஷேனி யார் செல்லம்மா? ஷேனி யார் செல்லம்?
நெஞ்சில போட்டு. சொல்லு.
அப்பா செல்லம்மாம்மா. அப்பா அப்பாவுக்கு உம்மா தாவா?
நான் அப்போ நான் இதுல புண்ணு கண்டு பிடிச்சிட்டேன்.
புண்ணு இருக்கா அப்பாக்கு? அப்பாக்கு தெரியலையே.
அண்ணா, உன் மூஞ்சில துப்பி போடுவேன்.
என்ன துப்பி போடுவா கிறுக்கு? பைத்தியத்தை கிறுக்க பத்து.
மூஞ்சில போடுங்களே இத.
தண்ணியை தான் வசு, தண்ணியை கொண்டு அங்க வச்சுட்டு வந்துரு.
உன் பேச்சு
அப்பாக்கு பாத பூஜை பண்றா. எவ்வளோ பாசம் பாருங்க வசுக்குட்டிக்கு.
தூரமா அங்க பண்றேன். அப்ப காலில் தானே அடிபட்டு இருக்கு அப்பாக்கு. கால்ல.
தண்ணி இப்ப சிந்துச்சுன்னா ரெண்டு பேரும் என்கிட்ட அடி வாங்குவியே.
ஏலே ஏலே தோஸ்துலே.
யார் ஜில்லுன்னுக்கா பாப்போம். சின்னதா இருக்கு. அது என்ன ஒட்டு?
என்னது பிறவு? என்ன உருட்டு?
மூஞ்சி.
ஒன்னு விட்டு பேத்துற பத்துக்க ஒண்ணு.
தண்ணி சிந்துது. மூஞ்சில போடுங்களே.
உன் மூஞ்சில நான் படுத்தேன். இவன் மூஞ்சில போடுங்களேன்.
தண்ணி நெல்லும்.
இல்ல பிஞ்சிட்டுல பிஞ்சிட்டு பிஞ்சிட்டு ஸோ பிச்சுட்டுனே அப்பா.
இவளுக்கு கொஞ்சம் தெளிச்சு விடு. ஷன் பாய், வசு பாய் சொல்லிடு. வசு பாய், வசு பாய் சொல்லு.
அப்பா கூட லைக் போட்டுருங்க.
லைக் போட்டுரு.
அப்பாவுக்கு ஒரு லைக் கை கொடுத்துருமா அப்பாக்கு.
சொல்லவே இல்லையே யாரும் இவளுக்கு.
லைக் யாருக்கு பண்ணுமா?
உனக்கு தான்.
உனக்கு லைக் இல்லையா?
எனக்கு லைக் இல்லை.
இன்னொரு பைத்தியத்தை பாருங்க. சால்.
அம்மாக்க.
அம்மாக்கா? அப்பாக்கு? கோயில்ல வேலை பார்க்க நீ போலாம் போலாம் போங்க போங்க.
நான் பாரு அடி போட்டா. போனா போனா
போங்க போங்க, போ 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 போ. தூர போ. ஏ.
ஏய், தண்ணி.
இந்த மாதிரி இவன் தான் குடும்பப்படுத்துறான் மனுஷன். இந்த மாதிரி ஏய் லூசு, இவன் தான். நீ இருக்கியே சன்னு.
சரி, பாய் பாய் சொல்லிருங்க எல்லாரும்.
சரி, பாய் சொல்லு.
அப்பா கூட லைக் போட்டுருங்க.
அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.